Welcome to Mettur T S Samayal. இன்றைக்கி நம்ம தேங்காய் மசால் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தேங்காய் மசால் வறுவல் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு, தயிர் சாதம், நம்ம எலுமிச்சம்பழம் சாதம், புளி சாதத்தோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப இளம் தேங்காயாகவும் இருக்கக்கூடாது, இதுக்கு ரொம்ப சக்க சக்கையாக இருக்கிற மாதிரி இருக்கிற தேங்காயும் வர தேங்காயாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக இருக்கணும். கட் பண்ணும்போதே நம்ம மென்று சாப்பிட்டு பார்த்தோமா பச்சை தேங்காயாகவே இருக்கும்போது நல்லா முழுங்குற அளவுக்கு இருக்கணும் அந்த சக்கை வந்து. அப்போ வந்து இந்த தேங்காய் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும் செஞ்சால். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னென்ன தேவைன்னு அதுக்கு பார்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய மூடி அளவுக்கு நான் வந்து தேங்காயை பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா பால் மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த தேங்காய் சக்கையாக இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து, சின்ன தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூடி தேங்காய்னா ஒரு சின்ன தக்காளி கரெக்டாக இருக்கும். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா பாதி அளவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன குக்கராக வச்சிங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கணுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். நம்ம தேங்காயோட அளவு கம்மி தான், அதனால் வந்து இந்த அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம தட்டி வச்சுருக்கிறதெல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துடலாம். பெருசாக இருந்தால் பாதி அளவு போட்டுக்கோங்க. இல்லைனா ஒரு மூடி தேங்காய்க்கு ஒரு சின்ன தக்காளி கரெக்டாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க தக்காளி போட்டிங்கன்னா தான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காய் எல்லாமே இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள்லாம் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து நல்லா காரமான மிளகாத்தூள், வரமிளகாத்தூள், அதனால் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் போட்டிருக்கிறேன். இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். தனியாத்தூள் ஒரு ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஸ்பூனால் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கரம் மசாலா இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த பொடியோட அளவுலாம் ரொம்ப அதிகமாக போடக்கூடாதுங்க. நம்ம எடுக்கிற தேங்காய்க்கு தகுந்த மாதிரி தான் போடணும். இதுவே ரொம்ப கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கால் லிட்டர் அளவுக்கு இதுக்கு வந்து தண்ணி ஊற்றணும். நல்லா தேங்காய் முழுகிற அளவுக்கு வந்து ஒரு கணக்காக ஊற்றிக்கோங்க. ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். இந்த தண்ணி எல்லாமே இழுத்துருங்க. ஒரு மூணு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும் தண்ணி வந்து. இப்போ மூடி வச்சுட்டு பாருங்கள், விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு.
தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். தேங்காய் வந்து அந்த தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வேக வைக்கும்போது நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாலாம் ஆகாது தேங்காய் வந்து. ஆனால் நல்லா வெந்தது வந்து நம்மளுக்கு தெரியும் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா. நம்ம காய் மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து தேங்காய் வேகாது இல்லை. அதனால் வந்து நல்லா உப்பு காரம்லாம் ஒட்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காவில். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா தேங்காயில் ஒட்டி வந்துடும். எதுக்கு இந்த மாதிரி நிறைய விசில் விடுறேன்னா, மூணு விசில் விடுறதுன்னா நல்லா உப்பு காரம் அதில் வந்து ஒட்டிக்குங்க தேங்காயில் வந்து. அந்த தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா இந்த டேஸ்ட் பிடிக்கும். இது வந்து சூடாக செஞ்சோடனே சாப்பிட்டாலுமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. காயெலாம் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி நம்ம வந்து தேங்காவை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொரியல் பண்ணலாம். இந்த மசாலா வாசத்தோடு பிள்ளைங்களுக்கு சாப்பிட கொடுக்கும்போது ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி. இது வந்து புளி சாதம், நம்ம எலுமிச்சம்பழம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பீஸ் வந்து நீங்கள் சின்ன சின்னதாகவும் இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் பெரிய சைஸாக வேணுன்னாலும் கட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸாக போடும்போது கொஞ்சம் விசில் வந்து இன்னும் ரெண்டு விசில் சேர்த்து விடுங்க. அப்போ நல்லாயிருக்கும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு சமையலுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you.